P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், அந்த திரைப்படம் வெளியே வர்றதுக்கு எவ்வளோ பெரிய சிரமம் என்பதுக்கு உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று இயக்குநர்களாக இருக்கட்டும், மற்ற ப்ரொடியூசராக இருக்கட்டும், மற்றபடி நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், யாருக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கிறவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்று நாம் எதிர்பார்ப்பு கொண்டிருக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தில் அந்த திரைப்படத்தை வெளிவிடாததுக்கு தடைகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கும் பெரும் நடிகர்கள் தான் முக்கிய காரணங்கள். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வர இருபத்தி மூணாம் தேதி இருந்தது. அந்த டயத்தில் பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணி பெரிய லாக் கொடுத்து அந்த திரைப்படம் வெளியில போடான்னு சொல்லி பிரச்சனையை கொண்டாந்து, ஏன்னா விட்டா சினிமா மார்க்கெட்டில் இவர் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வருவார். இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இடத்தை பிடிப்பதற்கு வேற யாரும் கிடையாது. தமிழகத்திலே ஒரு ஆக்ஷன் ஹீரோ இருக்கிறாங்க. அந்த எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் இருந்தாங்க கேப்டன் விஜயகாந்த், அர்ஜுன், இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இப்போ ஆக்ஷன் ஹீரோ என்று சொல்வதற்கு யாரும் கிடையாது. அந்த கேப்டனோட இடத்தை கோடிட்ட இடத்தை நிரப்பதற்கு சண்முக பாண்டியன் அவர்களால் தான் முடியும். இந்த திரைப்படத்தில் அப்படி நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படத்தை பார்த்தவங்களும் மிக பெருமையாக பேசியிருக்கிறாங்க. ஆடியோ லஞ்ச் நடந்ததை பெருமையாக பேசின சில விதங்களையும் பார்த்து இந்த திரைப்படம் வெளிவந்தால் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூல் அடிக்கும் சொல்லியும், இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ இருக்க இளைய தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் சூர்யா, கார்த்திக் மற்றும் விஷால், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. தனுஷ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே அதிகமாக சம்பளங்கள் வாங்கிட்டு பல படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் இந்த திரைப்படம் வெளிவந்தால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுத்தா நம்மளோட சினிமா மார்க்கெட்டில் சில விஷயங்கள் அடிபடும். ஏன்னா ஒரு படம் வெற்றி கொடுத்தா போதும், இயக்குநர்கள் கண்டினியூவாக ஒரு பத்து இயக்குநர்கள் புக் பண்ணிடுவாங்க. அவருக்கு சினிமா மார்க்கெட்டே மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் போயிடும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் தான் நம்ம கேப்டனோட பிள்ளைய சண்முக பாண்டியன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூட அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாக்கை போட்டு வச்சு இந்த திரைப்படத்தை அன்னைக்கு ரிலீஸ் பண்ண விடாம பண்ணிட்டாங்க. அதுதான் இப்பவும் பாருங்க, கமாண்ட்லேயும் சரி நிறைய பேர் நாங்கள் மலேசியாவில் எத்தனை டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம், எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிக்கெட் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். அமெரிக்காவில் நாங்கள் இருக்கிறோம், அமெரிக்காவில் இந்த திரைப்படத்தை வெளியிட்டால் பார்க்கறதுக்காண்டி இது பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு நாட்டில் இருக்கவங்க ஒவ்வொரு விஷயத்த சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கே கண் கலங்கிறது. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்து திரையில் போய் படம் பார்ப்பது என்பது நாங்கள் அதிகமாக யாரும் கிடையாது. இவர் படம் நடிக்கிறாரு, அந்த திரைப்படத்தை தான் நாங்கள் தேட்டரில் போய் பார்ப்போம்னு சொல்லி மிக வருத்தமாகவும் நிறைய பேர் சொல்லுகிறாங்க. ஏன்னா அந்த திரைப்படம் வெளி வந்தாதான் இவருக்கு சினிமா மார்க்கெட்லேயே நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த படம் வந்துருச்சுன்னா விஜயகாந்த் மகன்ங்கிற பேர் இருந்தாலும் அந்த பட்டத்தை அவர் வாங்கி மிக அருமையாக மேலே வந்துடுவாருங்கிற ஒரு நோக்கங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நடிகர் சங்கம் என்பது ஒன்று இருக்கிறார் என்பதுதான் நாம் இந்த கேள்விக்குறியாக கொண்டிருக்கிறது. விஷால் அவர் இருக்கிறாப்புல, நாசர், இவங்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறாங்க. ஏன்னா கேட்கலாம், இன்னைக்கு ஆர் கே செல்வமணி, இந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசர் டி சிவா, இவங்க எல்லாருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகம் செஞ்சாரு தான். அறிமுகம் செஞ்சாரும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நடிகர்கள் மற்றும் நடிகர் சங்கங்கள் எல்லாருமே ஒன்றா வந்தா மட்டும்தான் இந்த திரைப்படத்தை வெளியிட முடியும். எத்தனையோ பேருக்கு பிரச்சனை என்றால் முன் வந்து நிற்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த். வேட்டியை மடிச்சுட்டு இப்போ தன்னோட பிள்ளைக்கு பிரச்சனைங்கிறத போது பார்த்தீங்கன்னா அவர் இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனைகள் வந்திருக்கே வந்திருக்கிறாரு, விடுறா படத்தை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிக பிரமாதமா ஆக்டிவா கேப்டன் வீட்டிலே இருந்தாலும் அவங்களுக்கு அப்படியே குளிர் அள்ளு விட்டுரும். ஆனால் கேப்டன் வீட்டில் இருக்காருன்னு தெரிஞ்சோடனே அவர் வந்து ஆக்டிவ் இருக்கோ இல்லையோ, ஆனால் தலைவர் இருக்கிறாங்க ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் கேப்டனோட பிள்ளைகள் சண்முக பாண்டியன் அந்த பயங்கிறது கேப்டன்கிட்ட இருக்கிற மாதிரி தான் தைரியமாக தான் இருக்கிறாங்க. எவ்வளவு துரோகத்தையும் பார்த்தாச்சு, இருந்தாலும் நாங்கள் எந்த நாளும் இந்த படம் ஆனால் வெளி வரும். தேதிகள் முப்பதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, முப்பதுலாம் வராது. அஞ்சா ஜூன் மாதத்தில் வெளியிடுற மாதிரி. ஆனால் அந்த சம்மர் டயத்தில் வெளியிட்டு அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து திரைப்படங்கள் இப்போ அந்த ஜூன் டயத்தில் வந்தது பூராவே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு டம்மியான ஒரு இதுதான். இருந்தாலும் விஜய் சேதுபதி படமும் வந்தீங்கன்னா கமர்ஷியலாக அவர் படத்தையும் போட்டு நீங்கள் அந்த படம் வரணுனாக்கல இதை நீங்கள் வெளியிட்டே ஆகணும் அப்படின்னும் போது திரையரங்கில் இருக்கிறவங்க ஃபுல்லாக என்னென்னா விஜய் சேதுபதி மிக பிரபலமானவர், அந்த படத்தை நம்ம வாங்குவோம், இந்த படத்தை ஏன் வாங்கணும், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணி தவிர்த்துருவாங்க. அதுலேயும் ஒரு பேமெண்ட் பிரச்சனைகளும் வரும். அந்த பிரச்சனையினால படத்தை பாதி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு அரசியல் பிரச்சனையும் உள்ளே இருக்கிறதுனால அதையும் அந்த காரணத்தினாலும் படங்கள் வராமல் இருக்கிறது. அரசியலோ ஏதோ எந்த பிரச்சனைகளும் இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்போ தமிழகத்திலே ஒரு ஹீரோ என்பது மிக ஆக்ஷன் ஹீரோ என்பது கேப்டன் விஜயகாந்த் இடத்தை ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வரக்கூடியவர் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்குமே சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவரை நீங்கள் ஒரு ஆக்டிவாக பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஹீரோ பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஒரு பாதி பார்த்தீங்கன்னா படத்தோட ஒரு பாதி வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், மறு பாதி ஆக்ஷனாக இருக்கும். படத்தோட ஒரு சென்டிமெண்டான ஒரு படமாக எடுத்திருக்காங்க பெட் அனிமல் மாதிரி. இந்த திரைப்படத்தை நீங்கள் திரையில பாருங்க, ரொம்ப பிடிக்கும் பெட் அனிமல்லாம் இருந்தான்னு சொல்லி சண்முக பாண்டியன் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் மிகப்பெரிய வருத்தம், இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் இவங்க நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, மற்றவங்களாம் வரல, கேப்டன் மறந்த ஒரு வரல, அவங்களாம் விட்டு தள்ளுங்க. இருந்தாலும் இவங்களாம் வந்து இதுக்கு எத்தனை பேர் கேப்டன் விஜயகாந்த் எத்தனை திரைப்படங்கள் எத்தனை மிகப்பெரிய நடிகர்கள் அவங்கள உச்சத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் பிரச்சனைனா உள்ளே வந்து நிற்பார். ஆனால் கேப்டனோட பிள்ளைக்கு இன்று இறங்கி வரலையேங்கிறதான் வருத்தம். ஆனால் நிச்சயம் ஒருத்தர் வாராரு உள்ளே வந்து அந்த பிரச்சனைகளாக முறியடித்து இந்த திரைப்படத்தை வெளியிட போறாரு. இந்த திரைப்படம் வெளிவரும்போது மிகப்பெரிய ஒரு உற்சாக வரவேற்புகள் இருக்கும். அந்த இருபத்தி மூணாம் தேதி திரைப்படம் வருவது என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பல மீடியாக்களிலும் பல நிகழ்ச்சியிலும் நமது சண்முக பாண்டியன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் கலந்துக்கிட்டாருங்க. கலந்துக்கிட்டு அவர் சொல்கிற ஒவ்வொரு சுவாரஸ்யமும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை நாங்கள் தேட்டரில் ஒன்றா பார்க்கணும், ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த திரைப்படங்கள் எது பொறுத்த வரைக்குமே அன்னைக்கு மன வேதனையில் அந்த திரைப்படத்தோட இதில் தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் போட்டிருக்காரு. எல்லாரும் மன்னிச்சிருங்க, எதிர்பார்த்த டயத்தில் வரல, இது திரும்ப என்னைக்காவது வரும், மறு தேதியை நாங்கள் எப்பவுமே சொல்லுதுன்னு சொல்லி அவர் போட்ட அண்ணனும் தம்பியும் போட்டிருக்கிறாங்க. விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியனும். எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் ஒரு படத்தை தயாரித்து அந்த திரைப்படம் திரைக்கு வரதுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போதே எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். கேப்டன் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டாப்புல. இருந்தாலும் இவ்வளோ ஆண்டுகள் தள்ளி வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இதுதான் ஏன் கேப்டன் விஜயகாந்த் சினிமா உலகத்திலையும் தவிர்த்தாங்க. இருந்தாலும் என்ன தகர்த்தாலும் தகுடுபடியாக ஆக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தஞ்சு திரைப்படம் வெளிவந்திருக்குது.
அது மிற்ற வெளிவர படங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படங்கள்லாம் வெற்றியை கொடுத்திருக்கு. மிகப்பெரிய ஒரு ஹிட்ல உலக சாதனையிலே மிகப்பெரிய ஒரு மன்னனாக கேப்டன் விளங்குகிறார். இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் இளையராஜா இசையமைச்சிருக்கிறாரு. எம்னி சந்தர் மற்றும் கருடராம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் மிக ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். அந்த சண்டை காட்சி யானைகள் ஆறு யானைகளுக்கு நடுவில் நடக்கிற ஃபைட் தாங்க மிக பிரமாதமாக அந்த ட்ரெய்லரை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க நிறைய பேர். இப்பவும் இவர் ஆக்ஷன் ஹீரோவெல்லாம் வருவார். இருக்க தகுடுபடியாக இவங்க இருக்கிறாங்க. விஷாலு மற்றும் சிவகார்த்திகெல்லாம் பொறுத்த வரைக்கும் தான் தான் இருக்கிற அளவுக்கு இவங்களெல்லாம் முறியடிக்கிறதுக்கு ஒரு நாயகன் என்பது அது நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் தான். இருந்தாலும் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிய மாட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர் மாதிரி விட்டு தள்ளியா பார்த்துக்கலாம் என்ன நடக்குன்னு அந்த மாதிரி ஒரு குணம் கிடைத்தவர்களாக தான் விஜய பிரபாகரன் சண்முக பாண்டியன் இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் சங்கம் என்பது ஒன்று இல்லையே, அதுதானே இப்போ பிரச்சனையே. நடிகர் சங்கம் ஒன்று இருந்திருந்தால் அந்த கேள்விகள் எழுப்பியிருப்பாங்க. இப்போ நடிகர் சங்கத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவிகள் செய்தது கிடையாது. இப்போ கேப்டனோட பிள்ளைகளுக்கு உதவி இறங்கி வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பையன் என்பதனால நிறைய பேர் உதவி பண்ணுவேன் அப்படி பண்ண எப்படி பண்ணாங்க. பாதி பேர் நடிக்காமல் கூட விட்டுட்டாங்க. சும்மா பேச்சுக்கு மட்டும்தான். அப்படின்னா அவ்வளோ வாழ விட்டுட்டா நாம் ஒன்றும் பண்ண முடியாது என்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அந்த கௌரவம் பார்க்காம பல பேரை வாழ வச்சிருக்கிறாங்க. அவர் வாழ வைத்ததுனால மிக அருமையாக கேப்டனோட ஆசீர்வாதத்துடன் இந்த படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வரும். இந்த ஜூன் மாதத்தில் இந்த திரைப்படத்தை வெளியிட போகிறாங்க. இந்த திரைப்படம் வெளியிட்டு பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு டாப் ஹீரோவாக வருவார். நமக்கு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த அஞ்சாம் மாதத்துல இருந்து எல்லா பிரச்சனையும் முடியுது. மிக பிரபலமாக வருவான்னு சொல்லி சீ தமிழையும் சொல்லியிருக்கிறாப்புல. இருந்தாலும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வரும் வரை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படைத்தலைவன் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஜூன் மாதம் வர இருக்கிறது, காத்திருப்போம்.